வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். PG TRB தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 10 நாள் இருக்கும்பா, புரிச்சா? இந்த 10 நாட்கள் ரொம்ப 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 முக்கியமான நாட்கள்பா, புரிச்சா? இந்த நாட்கள் நம்ம என்ன பண்ணணும், என்ன படிக்கணும், இதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்சூரன்ஸ் ஏதாவது மறக்காம ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், 10 நாள் ஓகேவா? ஆல் டிக்கெட் வந்துருச்சு. கண்டிப்பாக வரக்கூடிய அக்டோபர் 12 எக்ஸாம் நடக்க போகுது. எக்ஸாம் முடிச்சுட்டு வெற்றிகரமாக சந்தோஷமாக வர்றீங்க, கொஞ்சம் சந்தோஷமாக வர்றீங்க. தீபாவளியை நல்லபடியாக கொண்டு வர்றீங்க. ஜனவரி மாதம் ரிசல்ட் வருது, பிப்ரவரி மாதம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறீங்க. வாங்குவீங்களா? வாங்குவேன் நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ண, சரி ஓகேவா? முதல் விஷயம் ஓகே, நான் முதல் விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் உங்கள்ட்ட சொல்கிற முதல் விஷயம் என்னன்னா, அதாவது ஆல் டிக்கெட் தயவு செஞ்சு சொல்கிறேன், முன்கூட்டியே டவுன்லோட் பண்ணிடுங்க, புரிஞ்சா? அதாவது ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கங்க. இது நான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா கடைசி நேரத்தில் சர்வர் இஷ்யூ ஆனாலும் ஆகலாம், புரிஞ்சா? நம்ம நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளானைக்கு பண்ணிக்கலாம், அக்டோபர் 12க்கு இனி 10 நாள் இருக்குது, பொறுமையாக பண்ணிக்கலாம். யாருமே தயவு செஞ்சு இருக்க வேணாம். முன்கூட்டியே ஆல் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு வச்சுக்கங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள், புரிச்சா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பால் பாயிண்ட் பென், புரிச்சா? மொதல் வந்து 2 பேனா வாங்கிக்கங்க, 2 பிளாக் பேனா, 2 பிளாக் பேனா வாங்கிக்கங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, அதாவது நிறைய பேருக்கு என்னென்னா வந்து சொல்கிறது, அதாவது வந்து சில நேரங்களில் கடைசி நேரத்தில் ஒரு பேனா வாங்கி போவோம். சொல்லப்போனால் வந்து இப்போ எக்ஸாம் 12ஆம் தேதி எக்ஸாம், 11ஆம் தேதி ஒரு பிளாக் பென் வாங்கிட்டு போனீங்கன்னா அது திடீர்னு வந்து ஒர்க் அவுட் ஆகும். திடீர்னு வந்து உங்கள் கை, அதாவது வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட கை ஷேப்புக்கு அது ஒத்து வராது. அதனால முன்கூட்டியே சொல்லப்போனால் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி, நாளைக்கு 2ஆம் தேதி, புரிச்சா? 2 3, புரிச்சா? அதாவது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஒரு 2 பிளாக் பால் பாயிண்ட் பென் வாங்கி எக்ஸாமுக்காக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கடைசி நேரத்தில் அது உங்களுக்கு அந்த கை கம்ஃபர்ட் வருமானு கேட்டால் அது வந்து ரொம்ப கேள்விக்குறியாயிரும், புரிஞ்சா? அதனால அது ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம் OMR sheet, புரிச்சா? இந்த முறை தேர்வு வந்து OMR தேர்வு, புரிச்சா? OMR தேர்வு பொறுத்த வரைக்கும், OMR தேர்வு பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது ஷேடப். அதனால இருக்கிற இந்த 10 நாளில் ஒரு 2 ஃபுல் டெஸ்டாவது தயவு செஞ்சு போட்டுருங்க, மார்க் டெஸ்ட், ஓகேவா? அப்படி மார்க் டெஸ்ட் ஃப்ரீயாக வேணுமா, கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பார்த்து அதை மறக்காம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா இங்கே பாதி பேர் பண்ணுற தப்பு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க, புரிஞ்சா? உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். ஆனால் நாளைக்கு வந்து இந்த கோட்டையை விடுறதுங்கிறது எதுனா, அந்த OMR ஷேடை கரெக்டாக ஷேடப் பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு சின்ன என்ன சொல்கிறது, ஷேடப் பண்ணுறது மீன்ஸ் நல்லா ஃபுல்லாக டார்க் ஆகணும். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா OMR sheet பொறுத்த வரைக்கும், ஒரு நிமிஷம், OMR sheet பொறுத்த வரைக்கும் இப்படி புள்ளி வைக்கக்கூடாது, அதை வந்து ஃபுல்லாக ஷேடப் பண்ணணும்.
ஃபுல்லாக ஷேடப் பண்ணும். அப்போ தான் அதை என்ன சொல்கிறது, எல்லாமே ஸ்கேன் தான். இங்கே வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே வந்து ஸ்கேன் சிஸ்டம் ஸ்கேன் பண்ணும். அப்போ தான் உங்களோட அந்த OMR ஷீட்டை ரெகனைஸ் பண்ண முடியும். புரிச்சா? நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனால் OMR sheet practice இல்லைனா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எக்ஸாமில் ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்கப்பா. புரிச்சா? முதல் விஷயம் ஆல் டிக்கெட் எடுத்துக்கணும். 2 பிளாக் பால் பாயிண்ட் பென் வாங்கி வச்சுக்கணும். புரிச்சா? நல்ல பேனா வாங்கி வச்சுக்கோங்க. மூணாவது விஷயம், அதாவது நான் சொன்னதான், அதாவது OMR sheet practice. நாலாவது விஷயம் உங்களோட சென்டர். தயவு செஞ்சு சொல்கிறேன், சென்டர் எங்கங்கிறது முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க. சில பேர் பஸ்ஸில் போவீங்க. ஏன்னா வந்து என்ன சொல்றது, நிறைய பேர் வந்து என்ன சொல்றது, நிறைய பேர் ஓன் வெஹிக்கிள் இருக்காது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளாம் வந்து படிச்சுட்டு இருக்கோம். புரிச்சா? PGTR படிச்சுட்டு இருக்கோம், இல்லை ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுவோம். புரிச்சா? சில பேர்த்துல ஓன் வெஹிக்கிள் இருக்கும், சில பேர்த்துல வெஹிக்கிள் இருக்காது. எத்தனை மணிக்கு பஸ் வரும்? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சென்டர், இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு கோயம்புத்தூரில் இருக்கேன் நான். இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒண்டிப்புதூர் போட்டிருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து சூலூர் போட்டிருக்காங்க. சரியா? நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சூலூர் போட்டிருக்காங்க. இப்போ சூலூருக்குன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தான் இருக்குது. புரிச்சா? அந்த பஸ்ஸை நம்ம மிஸ் பண்ணிட்டா நம்ம வருத்தப்படணும். புரிச்சா? அப்போ எந்த ஸ்கூலு எந்த சென்டர் என்பதை வந்து முன்கூட்டியே தயவு செஞ்சு பார்த்து வச்சுக்கங்க. 10 நாள் இருக்கு, நாளைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செஞ்சு இந்த வாரத்துக்குள்ளே அதெல்லாம் செட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இல்லைன்னா கடைசி அந்த பயம். புரிச்சா? அந்த பயத்துக்கு நான் ரெண்டாவது வரேன். புரிச்சா? அதனால வந்து எங்கள் சென்டர் அதை வந்து முன்னாடியே அது எத்தனை மணிக்கு பஸ் வரும், எப்படி போகிறது, அதை பற்றி ஒரு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிங்க. ஏன்னா வந்து சென்டர் வந்து யாருக்கும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு 5 கிலோமீட்டராக கொடுக்கல. ஓகேவா? மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து உண்மை. புரிச்சா? அதனால வந்து தயவு செஞ்சு உங்கள் சென்டர்ஸ் அது எங்கங்கிறது நல்லா தெரிஞ்சுங்க. புரிச்சா? அதுக்கு அடுத்த விஷயம், ஆல் டிக்கெட்டில் ஏதாவது பிழைகள் இருந்தால், ஆல் டிக்கெட்டில் ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை வந்து அவங்க அந்த இதில் சொல்லப்போனால் வந்து அந்த ஆல் டிக்கெட்டில் கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த TRB போர்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். புரிச்சா? முன்னாடியே வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இன்னொன்று, ஒரு ஐடி கார்டு தயவுசெய்து போய் எடுத்து வச்சுக்கோங்க. சார் இதெல்லாம் எக்ஸாம் போக கூட பண்ணணும்னு கேட்பீங்க. எக்ஸாம் போகிறதுக்கப்புறம், அதாவது எக்ஸாம் போக கூட என்ன பயம், அந்த பயத்தை பேசுகிறேன். அதாவது இங்கே நிறைய பேர் தோக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா பயம். புரிஞ்சாம்பா? இந்த பயத்தை அறவே ஒழிச்சிருங்க. புரிஞ்சாம்பா? ஏன் சொல்றேன்னா, அதாவது வந்து நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க. புரிஞ்சா? நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க, அதை நான் ஆணித்தரமாக நான் நம்புறேன். புரிஞ்சா? இந்த என்ன சொல்ற, பாதி பேர் தோப்பதுக்கான முக்கியமான காரணம் பயம். நம்ம வந்து பாஸ் பண்ண முடியுமா, நம்ம வந்து சரியாக படிக்கலையே, நம்மளுக்கு படித்ததெல்லாம் மறக்குதே. நான் மறக்கிறதுக்கு சொல்கிறேன் பாருங்க. அதாவது நம்ம எல்லாம் ரோபோட் கிடையாதுங்க. நம்ம வந்து என்ன சொல்றது, அதாவது சிட்டி ரோபோ கிடையாது, எந்திரன் ரோபோ கிடையாது. நான் காமெடி தான் சொல்கிறேன், கொஞ்சம் சீரியஸ் எடுத்துக்க போனால். சரிப்பா. அதாவது வந்து சாரி, ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு. அதாவது நம்ம வந்து ஒரு சிட்டி ரோபோ கிடையாது. புரிஞ்சா? நம்ம வந்து எல்லாம் வந்து ஞாபகம் வச்சுட்டு ஃபிங்கர் டிப்பில் இருக்கிறது கிடையாது. நம்ம ஆள் ஹியூமன் பீயிங். புரிஞ்சா? எல்லாமே நம்ம படிச்சிருப்போம், கண்டிப்பாக வந்து படிச்சிருப்போம். புரிஞ்சா? அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறது, அதாவது இப்போ என்ன சொல்கிறது, அதாவது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மறக்குதுன்னு இருந்தால் நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். இந்த 10 நாளில் எல்லாரும் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் விட்டுருங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், அதுக்கு நான் வரேன், ஒன்றுமே கிடையாது, அது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். புரிச்சா? உங்களுடைய மேஜர் சைக்காலஜி, புரிச்சா? மேஜர் சைக்காலஜி நீங்கள் இத்தனை நாள் படித்ததை தயவு செஞ்சு ரிவிஷன் பண்ணிக்கங்க. புரிச்சா? இனி புது டாபிக் படிக்கணும்னா ஈஸியான டாபிக் மட்டும் படிங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். நிறைய இன்ஸ்டியூட் சொல்கிறாங்க, இப்போ தான் ப்ரெஷர் கொடுப்பாங்க, அதை படி, இதை படி, இதை படி, அதை படி, அதை படி, இதை படின்னு சொல்லி ப்ரெஷர் அப்படி ஏற்றுவாங்க. இந்த ப்ரெஷர் ஏறும்போது பயம் வந்துடும். பயம் பதட்டம் வந்தால் அங்கே தோக்கிறதுக்கான அறிகுறி அதிகமாக இருக்குது. புரிச்சா? எந்த ஒரு கண்டிஷன்லையும் சொல்கிறேன், பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாதுன்பா. புரிச்சா? நீ கண்டிப்பாக ஜெயிச்சிருவ, கான்ஃபிடென்ட்டாரு, வெற்றி நிச்சயம். புரிச்சா? கான்ஃபிடென்ங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம தான் இந்த 2026 பிப்ரவரி மாதம் அப்பாயின்மெண்ட் வாங்க போகிறோம். வாங்குவீங்களா? கண்டிப்பாக வாங்குவேன்னு நினச்சி படிங்க. புரிஞ்சா? அதே மாதிரி இந்த 10 நாள் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்பீங்க. நான் ரெகுலராக சொல்கிறேன், நான் எப்போ நான் 2 மாதம் வீடியோ போட்டிருக்கேன், 2 மாதமாக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க தெரியும். நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்போம், எல்லாமே நோட்ஸ் பார்த்துருப்போம். அந்த நோட்ஸை தயவு செஞ்சு ஒரு டைம் ரிவிஷன் பண்ணி பாருங்க. புரிச்சா? அதே மாதிரி சில பேர் இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ வந்து அந்த தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை புத்தகம் வந்து சொல்ல வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ், MA history BA முடிச்சவங்க ஹிஸ்ட்ரியில் அந்த டாபிக் இருக்குது, படிச்சிருப்பீங்க. புரிச்சா? அதே மாதிரி அந்த பக்கம் தமிழில் வந்து அந்த டாபிக் இருக்குது, அதே புத்தகம் தான் இருக்குது. புரிச்சா? அதே மாதிரி அந்த பக்கம் வேற புவியியல், தமிழக புவியியல் எடுத்து அந்த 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 புத்தகம் இருக்குது. புரிச்சா? இப்போ அந்த புத்தகம் எல்லாம் படிச்சிருப்பீங்க, படித்து இப்போ நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. அந்த புத்தகம் திரும்பி படிக்க வேணாம், அதை படிக்க வேணாம், அந்த நோட்ஸை பாருங்க, அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போனாலே போதுமானது. இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். முதல் விஷயம். அதனால வந்து நோட்ஸ் எடுத்து நல்லா ரிவிஷன் பண்ணிங்க. சைக்காலஜி மேஜர். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு என்ன சார் பண்ணும், அது நான் பாஸ் பண்ணணும் சார் நினைக்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுத்துருக்கோம், 10th book videos கொடுத்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்க் உள்ள போயிட்டு சொல்லப்போனால் நிறைய ஒரு 15-16 வீடியோஸ் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவாக என்ன சொல், ஒவ்வொரு வீடியோவும் ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கும். புரிச்சா? 10 நாள் இருக்கா, 10 நாளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பார்த்தா கூட போதும், ஒரு வீடியோ 2 வீடியோ பார்த்தா கூட போதும். புரிச்சா? 10 நாள் ஃபுல்லாக முடிச்சிடலாம். சார் உங்கள் சேனலை வந்து ப்ரொமோட் பண்ணுன்னு கேட்பேன். இது வந்து ப்ரொமோட் பண்ணுற சேனல், நான் ப்ரொமோட்லாம் பண்ணல. புரிச்சா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கேள்வி கேட்பாங்கங்கிற ஒரு அனுமானம் சொல்கிறதா. புரிச்சா? 10th book நம்ம கிளாஸ் எடுத்திருக்கோம், அதை பாருங்கள். இதெல்லாம் பார்த்தாலே கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு ஐடியாலஜி கண்டிப்பாக கிடச்சிரும். சரி சார், நான் உங்கள் சேனல்லாம் பார்க்க முடியாது சார், இப்போ நான் என்ன சார் பண்ணுறது, அதுக்கு வழி சொல்லுங்கள் சொன்னால் ஒன்றுமே கிடையாது. தமிழ் டெஸ்ட் பாஸ் பண்ணதுக்கு ஒரு 5 என்ன சொல் ஒரு 10 டாபிக் சொல்கிறேன், அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒன்று வந்து எதுகை மோனை இயைபு, அந்த என்ன சொல் தொடை நயம்னு சொல்லுவாங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. புரிச்சா? செய்வினை, செயற்பாட்டு வினை, தன் வினை, பிறவினை, இது ரெண்டாவது டாபிக். மூணாவது பார்த்தா ஓர் எழுத்து ஒரு மொழி. இது இருந்து கண்டிப்பாக என்ன சொல்றது, இந்த 3 டாபிக்லேருந்து ரெகுலராக எல்லா தமிழ் எஜுகேஷன்லையும் கண்டிப்பாக இதுலேருந்து கேள்வி வந்துட்டு தான் இருக்குது.
புரிஞ்சா? இதுதான் வந்து மெயின் கான்செப்ட். புரிஞ்சா? நாலாவது பார்த்தீங்கன்னா 10th book நல்லா ஃபுல்லாக ஒரு ரீட் அவுட் பண்ணுங்க. என் சேனல் பார்க்க மாட்டீங்களா, இதை மட்டும் பண்ணுங்க. 10th புக்கை நல்லா ரீட் அவுட் பண்ணுங்க. அதில் வந்து இந்த வினா வினைன்னு இருக்குது, அதே மாதிரி பொருட்கோள் இருக்குது, வலு வலு அமைதின்னு இருக்குது, அதே மாதிரி இந்த அலபடைன்னு ஒன்று இருக்குது, அகப்பொருள் இலக்கணம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அந்த டாப்பிக்லாம் நல்லா படிச்சுக்கங்க. ஏன்னா இதை படிச்சிங்கன்னா இப்போ நான் சொன்ன டாபிக் ஒரு 5 கொஸ்டின் வந்துடும். 5 கொஸ்டின் வரலன்னா கீழே வந்து என்னை திட்டுங்க, கண்டிப்பாக வரும். புரிஞ்சு? 5 கொஸ்டின் சொல்லிட்டான், அடுத்த 5 கொஸ்டின் என்ன, நூலும் நூலாசிரியும், பாரதியார்னா என்ன, பாரதியார் அது நீங்கள் 10th book படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். புரிச்சா? தென் திராவிட மொழினா என்ன, நடு திராவிட மொழினா என்ன, வட திராவிட மொழினா என்ன, அதை கொஞ்சம் பார்த்துங்க. புரிச்சா? இலக்கண குறிப்புகள், அதாவது வினைத்தொகைனா எப்படி, ஒரு 3 காலங்கள், பண்பு தொகைனா என்ன, உண்மை தொகைனா எண்ணுமைனா என்ன, இதெல்லாம் நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். புரிச்சா? இல்லை சார் நான் வீடியோ பார்க்க மாட்டேன், இந்த டாபிக்லாம் நீங்கள் தெரிஞ்சுங்க. இதை தெரிஞ்சாலே ஒரு 12 13 கொஸ்டின் நீங்கள் போட்டுருவீங்க. புரிச்சா? இதுக்கு மேலே அவன் கேட்பானா கேட்டால் வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரியா? அப்படியே கொஞ்சம் கஷ்டமாக கேட்குறான்னா என்ன கேட்பானா, அதாவது கொஞ்சம் என்ன சொல்றது, உல்டா புல்டாவாக கேட்டுருவான். புரிச்சா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், அதாவது கங்கையும் சிந்துவும் இது வந்து என்னன்னு கேட்பாங்க. இது வந்து என்ன, கங்கையும் சிந்துவும், இது வந்து எண்ணுமை, இலக்கணம் வந்து எண்ணுமை. இது ஓகே, நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எண்ணுமை. புரிஞ்சா? இப்போ மாற்றி எப்படி கேட்பானா, அதே வந்து எண்ணுமை வந்து கீழே எண்ணுமை இலக்கண குறிப்பு எதில் உள்ளது. புரிஞ்சா? அந்த மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்பு உண்டு. புரிஞ்சா? பெயரச்சம் என்ன, வினையச்சம் என்ன, உரியச்சம்னா என்ன, புரிஞ்சா? அதே மாதிரி வினை முற்றம் என்ன, வினை நாணயம் பெயர்னா என்ன, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கேன். இதெல்லாம் பார்த்தாலே ஒரு 10 கேள்வி 12 கேள்வி அடிச்சிடும். நம்ம தமிழ் டெஸ்ட்டை பாஸ் பண்ணால் போதுமானது, அதுக்கு மேலே ப்ரெஷரே வேணாம். புரிச்சா? தமிழ் டெஸ்ட் பொறுத்தவரை நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்தா நான் சொன்ன டாபிக் மட்டும் படித்தாலே போதும். 10th book நல்லா படிச்சுக்கங்க. புரிச்சா? ஏன்னா நம்மளுக்கு கான்செப்ட்டுங்கிறது மேஜர் தான், நம்ம பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறது மேஜர் தான். புரிச்சா? மேஜர் சைக்காலஜி தான் நம்மளை வந்து வேலை கொண்டு போக போகுது. 150 கேள்வி கேட்குறானா, அதில் 110 கேள்வி, நான் திரும்பி சொல்கிறேன்னு கிடையாது, 110 கேள்வி வந்து மேஜர் தான் வரப்போகுது. இதை நல்லா படித்ததை நம்ம ரிவிஷன் பண்ணணும். ப்ளஸ் நியூ டாபிக், ஈஸியான டாபிக், நம்ம மனசில் ஈஸியாக பதிகிற டாபிக்னு ஒரு சில டாபிக் இருக்கும். அந்த டாபிக் இப்போ போட்டுக்கிட்டு எல்லா புக்கையும் எடுத்து அப்படி படிச்சிங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, நம்ம அகாடமிஸ் என்ன சார் சொல்கிறா, நான் ஏன் அகாடமி சொல்கிறேன், நான் அகாடமி வைக்கல. புரிஞ்சா? நம்ம அகாடமிஸ் அவங்களாம் என்ன சொல்கிறது மீன்ஸ் இந்த டைமை வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணும். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றது, நிறைய அகாடமி ஃப்ரீ மார்க் டெஸ்ட்டே கொடுக்குறாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அதனால அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுங்க. புரிச்சா? அந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணீங்கன்னா ஒரு ஐடியாலஜி, நான் சொல்ல ஃப்ரீ மார்க் டெஸ்ட் தான் சொல்கிறேன், ஒரு ஐடியாலஜி கிடைக்க போகுது. புரிச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறேன், நான் திரும்பி சொல்கிறேன், ரிவிஷன் பண்ணணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்க லெசன்ஸ் மட்டும் படிக்கணும். சிலபஸ் படி ஈஸியாக இருக்க லெசன்ஸ் மட்டும் படித்தா போதுமானது. எக்ஸ்ட்ரா போட்டு பிட்டிங்கை போட்டு ஏற்ற வேண்டாம், ப்ரெஷர் ஆக வேண்டாம். ப்ரெஷர் ஆனீங்கன்னா எக்ஸாம் போகும்போது என்ன சொல்றது, ரொம்ப பயந்துருவீங்க. பயந்தா எக்ஸாமில் வெற்றி பெற முடியாது. நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ இதை பண்ணுங்க. சார் நான் புக்கையே எடுக்கலாம் சார், இந்த 10 நாள் படித்தா பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் வாய்ப்புன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்பு இருக்குது. இந்த +1 +2 புக்கு இதனால் இந்த 10 நாள் நீங்கள் நல்லா படிக்கணும்.
பயப்படாமல் நம்ம ஃபுல் கான்ஃபிடன்ட் எஃபெக்டோட படிக்கணும். புரிஞ்சா? இப்போ ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்களா, +1 +2 ஹிஸ்ட்ரி புக், வரலாறு புக் வாங்கிக்கிங்க. புரிஞ்சா? அந்த புக்கை ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணுங்க. புரிஞ்சா? அதுதான் நான் சொல்கிறது. இப்போ நீங்கள் பிஏ தமிழ், எம்ஏ தமிழ் முடிச்சு பிஎட் முடிச்சு தமிழ் மேஜரா இருந்தால் +1 +2 சிறப்பு தமிழ் இருக்குது, அதில் தமிழ் பாட புத்தகம் அதில் ஃபுல்லாக படிங்க. இங்கிலீஷ் மேஜரா ஸ்பெஷல் இங்கிலீஷ்னு ஒன்று இருக்குது +1 +2ல். அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸா, அதே அரசியல் அறிவியல்னு சொல்லிட்டு ஒரு பாட புத்தகம் இருக்குது +1 +2ல். அந்த புத்தகம், அதாவது படிக்காதவங்களை சொல்கிறேன், படித்தவங்க நீங்கள் சொல்லவே இல்லை, அதையும் சொல்லிக்கிறேன். புரிச்சா? சைக்காலஜி நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்பீங்க, அந்த நோட்ஸை ஒரு டைம் நல்லா ரீட் அவுட் படிங்க. இதை மட்டும் இந்த 10 நாள் பண்ணுங்கள். ஈஸியான டாபிக் மட்டும் படிங்க, கஷ்டமாக போட்டு மண்டையில் ஏற்றிடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், படித்தவங்களுக்கு சொல்கிறேன். புரிச்சா? படிக்காதவங்க இந்த +1 +2 புக்கை நல்லா எஃபெக்ட் போட்டு நல்லா படிச்சுக்கங்க. படித்தாலே கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு 70-80 கொஸ்டின் போட்டலாம் நல்லா படிச்சிங்கன்னா. இன்னொன்று, ஒரு கொஸ்டின் அப்ரோச் பண்ணுறது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம டெஸ்ட் தான் போடணும். அப்போ டெஸ்ட் போடும்போது இப்போ எக்ஸாம் பாருங்கள், பொருந்தாததை எழுதுக, பொருந்தியதை எழுதுக, சரியானதை எழுதுக, சரி இல்லாததை எழுதுக. புரிச்ச? கேள்விகள் பாருங்கள், கேள்விகள் ட்விஸ்ட் பண்ணி தான் கேட்க போகிறோம். கூற்று காரணம், கூற்று சரி காரணம் சரி, கூற்று தவறு, கூற்று காரணம் கேள்வி வரப்போகுது, பொறுத்துக்க வரப்போகுது, கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ண போகிறது தான் இருக்குது. புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட், இதை பற்றி நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும். புரிஞ்சு? இந்த வீடியோ நான் பேசலாம், வேறு எந்த வீடியோ பேச தெரியல. டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது நம்மளை தோக்கடிக்க போகிறது முக்கியமான, அதாவது வந்து நம்மளை தோக்கடிக்க போகிறாங்கன்னா நம்ம, அதாவது நீங்கள் வந்து PGTRBயை ஒரு போர்னு நினச்சிக்கங்க. இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஒரு போர். புரிஞ்சா? அவனை நம்ம வந்து பிடிக்கணும், அவனை நம்ம வலைக்குள்ள வரைக்கணும்னா நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனால் கோட்டை விடுறதுங்க டைம் மேனேஜ்மெண்ட். என்ன சார் டைம் மேனேஜ்மெண்ட்னா, எக்ஸாம் வந்து 3.5 மணி நேரம் நடக்க போகுது. புரிச்சா? கேள்வித்தாள் என்னை கேட்டால் கண்டிப்பாக சொல்கிறேன், 80 பக்கம்லாம் இருக்க போகிறது கிடையாது. அது கண்டிப்பாக என்ன சொல்கிறது, ஒரு 120 130 பக்கம் இருக்க போகுது. ஒவ்வொரு கேள்வியும் ரெண்டு ரெண்டு பக்கத்துக்கு ஒரு பக்கத்துக்கு 2 கேள்வி இருக்கலாம், இல்லை ஒரு பக்கத்துக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அந்த மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. புரிஞ்சா? அப்போ நம்ம வந்து என்னென்னா அதுக்கு ஆயத்தமாக போகணும். முதல்ல போனோம்னு என்ன சொல்றது, 3.5 மணி நேரம் தேர்வு. முதல் போனோம் எதை அட்டன் பண்ண போகிறோம், மேஜராக தமிழ் எலிஜிபிலிஸ்டா, தமிழ் எலிஜிபிலிஸ்டில் ஃபஸ்ட் இருக்கும். புரிச்சா? அதுக்கு அதை நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போகணும். 30 கொஸ்டின் கேட்க போகிறான், 30 கொஸ்டினுக்கு 20 நிமிஷம், அந்த 20 நிமிஷம் அதை முடிச்சிடணும். புரிஞ்சா? அதுக்கப்புறம் மேஜர் இருக்கு, சாரி நண்பா, மேஜர் இருக்கு. மேஜர் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் வந்து அதுக்கு அடுத்த வர்ற டைமிங், அதுக்கு அற டைமிங் என்ன சொல்கிறது, மேஜருக்கு 110 கொஸ்டின் கேட்க போகிறான். 110 கொஸ்டினையும் போட்டுக்கிட்டு உழட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. புரிச்சா? தெரிஞ்ச கொஸ்டினை டக்கு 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 டக்குன்னு போடணும். தெரியாத கொஸ்டினை டக்குன்னு ஏதாவது ஒரு ஆப்ஷனை போட்டு போயிடணும். கொஞ்சம் இந்த கன்ஃபியூஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் ஒரு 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 செகண்ட், ஒரு 30 செகண்ட் யோசிக்கலாம். புரிச்சா? அதை விட்டுட்டு தெரியாத கொஸ்டின் போட்டு உழப்பிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் என்னென்னா ப்ராக்டிக்ஸ், அந்த OMR practice ஒரு 2 மார்க் டெஸ்ட் மட்டும் போடுங்க. புரிச்சா? ரெண்டே ரெண்டு மார்க் டெஸ்ட், 3.5 மணி நேரம், 3.5 மணி நேரம் வந்து எக்ஸாம் வந்து நார்மலாக இப்போ எக்ஸாம் வச்சுங்க, காலையில் ஒரு 9:30 மணிக்கு இன்ஸ்டியூட்குள்ளே போக சொல்லியிருக்காங்க. 9:30 9:30 மணிக்கு போயிடணும். புரிச்சா? ஆல் டிக்கெட் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. 9:30 மணிக்கு போயிடணும். 10 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 1:30 மணிக்கு தான் முடிய போகுது. புரிச்சா? 3.5 மணி நேரம். அதை ஒரு 2 நாள். புரிச்சா? இப்போ எக்ஸாம் பாருங்கள், வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஒரு டெஸ்ட் போடுங்க. புரிஞ்சா? புதன்கிழமை ஒரு டெஸ்ட் போடுங்க. கரெக்டாக பிளான் பண்ணி காலையில் ஒரு 10 மணிக்கு ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், வின் பண்ணிடலாம். புரிஞ்சாம்பா? இதுதான் நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மனசை தளர விட்டுறாதீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மனசை தளர விட்டுறாதீங்க. ஐயோ நம்மளால் பாஸ் பண்ண முடியுமாங்கிற எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே வந்துச்சுன்னா இப்போயே அதை கருவோட வேரோட அழிச்சிருங்க. ஏன்னா இங்கே நிறைய பேத்துக்கு என்னன்னா வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியுமா, கொஸ்டின் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, அந்த எண்ணம் உங்களை வந்து ஜெயிக்கவே முடியாது. புரிஞ்சா? ஏன்னா நீ நல்லா படிச்சிருக்க நண்பா. அப்பா சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஏ அதை படி இதை படி, நீ நல்லா படிச்சிருக்க, கான்ஃபிடென்ட்டாக இரு, கான்ஃபிடென்ட்டாக இரு. புரிஞ்சா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை, புரிஞ்சா? ஒரு குழந்தை வந்து அதாவது வந்து அந்த குழந்தை வந்து சைக்கிள் ஓட்ட முடியாதுன்னு பயந்துட்டா, கீழே விழுந்துட்டு பயந்துட்டா, அந்த குழந்தைனால திரும்பி சைக்கிள் ஓட்ட முடியுமாங்கிறத யோசிங்க. புரிஞ்சாமா? ஒரு சைக்கிள் இருக்குது, அந்த குழந்தை வந்து என்ன சொல்கிறது, அதாவது வந்து அந்த குழந்தை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே போகும்போது தான் அந்த குழந்தைக்கு சைக்கிளுங்கிறது வருது. இங்கே வெற்றிக்கு மார்க் டெஸ்ட்டுங்கிறதா இருக்குது. புரிஞ்சா? அந்த குழந்தை வந்து பயந்தா சைக்கிள் ஓட்ட முடியுமா? நான் தான் சொல்கிறேன், அந்த குழந்தை பயந்தா சைக்கிள் ஓட்ட முடியுமா? முடியாது. புரிஞ்சா? என்ன சார் எங்களை வந்து குழந்தையோட கம்பேர் பண்ணுறீங்க நீங்கள் கேட்பீங்க, கண்டிப்பாக கீழே கமெண்ட் வரும், எனக்கு கமெண்ட் வரும். இங்கே நான் அப்படி சொல்ல, புரிஞ்சாம்பா? இந்த 2 ப்ராக்டிக்ஸ் ப்ளஸ் உங்கள் பயம். புரிஞ்சா? எக்ஸாம் சென்டருக்குள்ளே போகும்போது தில்லா போகணும். ஒவ்வொரு கேள்விக்கும் எல்லா கேள்விக்கும் எனக்கு 150க்கு 150 கேள்வி எனக்கு தெரியும், நம்பிக்கையோட போகணும். சவால் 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 விட்டுட்டு போகணும். நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன், நம்பிக்கையோட போகணும். நான் அடுத்த வருஷம் இன்னைக்கு இந்த ஆயுத பூஜைக்கு நான் வீட்டில் இருக்கேன், அடுத்த ஆயுத பூஜைக்கு நான் மேல்நிலை பள்ளி ஆசிரியர் ஆயிரம் நம்பிக்கை வேணும். என்னால் முடியும் நம்பணும். அந்த நம்பிக்கை இருந்தால் நீ கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. புரிச்சா? அதை விட்டுட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து இன்னி வந்து டிப்ரெஷனாக ரொம்ப வந்து மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டு ரொம்ப ப்ரெஷர் ஆகாமல் ரிலாக்ஸாக இருங்க. ஏன்னா எக்ஸாமுக்கு நீ 10 நாள் தான் இருக்குது. புரிச்சா? இந்த 10 நாள் நம்மளுக்கு தேவை ரிலாக்ஸ். ரிலாக்ஸ். நம்ம படித்ததை ரிவிஷன் பண்ண போகிறோம், சைக்காலஜி படித்து ரிவிஷன் பண்ண போகிறோம், ஏதாவது புது டாபிக் ஈஸியான டாபிக் இந்த படிக்க போகிறோம், ப்ளஸ் டெஸ்ட்டு போட போகிறோம், ப்ளஸ் ஆல் டிக்கெட்லாம் எடுத்து வச்சு பத்திரமா சூதானமாக போக போகிறோம். புரிச்சா? 10 நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. புரிச்சா? மெதுவாக சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க, உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுங்க. அதே நான் சொல்லிக்கிறேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னு இப்போன்னு பார்த்துட்டு ரொம்ப இந்த என்ன சொல்கிறது, அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்லாம் பிடிக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்லாம் தப்பாக நினச்சிக்க சொல்கிறேன்னு இப்போதைக்கு சாப்பிட வேணாம். புரிச்சா? 10 நாள் கொஞ்சம் அதாவது நம்ம என்ன சொல்கிறது, உடலை நம்ம வருத்துனா தான் என்ன சொல்றது, உடம்பு நம்ம நல்லா வச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். புரிச்சு? எக்ஸாம் போகும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக போகணும். அதுக்கெல்லாம் என்ன, இதெல்லாம் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். புரிஞ்சா? எக்ஸாம் போய் டக்குன்னு போயிட்டு எல்லாம் வந்து பண்ண முடியாது. இந்த 10 நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஏன்னா வந்து நான் ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி சொல்கிறேன் கொஞ்சமா. ஒரு ஒரு என்ன சொல், ஒரு போருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு என்ன சொல், ஒரு பெரிய ஒரு கோட்டை, அந்த கோட்டை வந்து நம்ம தகர்க்கணும். அந்த கோட்டைக்கு வந்து PGTRBங்கிற ஒரு கோட்டை மினிமம் பண்ணுவீங்க. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, அந்த கடைசி 10 நாள் இருக்குது, புரிஞ்சா? அதில் நம்ம உழைப்பை முழுசாக கொடுக்க போகிறோம். புரிஞ்சா? உழைப்பை கொடுக்கும்போது நமக்கு இந்த பயம், பதட்டம், அதே மாதிரி நம்மளோட நிதானத்தன்மை இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அவனை ஈஸியாக வென்றலாம். ஒருத்தன் போட்டியில் அந்த போரில் தோக்கிறதுக்கான மெயின் காரணம் பயம், பதட்டம், நிதானமின்மை. புரிஞ்சா? நிதானமாக, பொறுமையாக, கரெக்டாக நீங்கள் எதுவுமே நான் சார் நான் இது வரைக்கும் படிக்கவே இல்லை சார், நிறைய பேர் பார்த்துருப்போம். நான் அவங்க நிறைய பேர் சொல்கிறவங்க நான் கேட்டிருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் படிக்கவே இல்லை சார், நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. புரிச்சா? நான் கொஞ்சம் தான் படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன். அவங்களுக்கு என்னன்னா ஒன்னோட கான்ஃபிடென்ட், இன்னொன்று பயப்பட மாட்டாங்க. எக்ஸாம் போவாங்க, கரெக்டாக பொறுமையாக ரீட் பண்ணுவாங்க. ரீட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஷேடப் பண்ணுவாங்க, கரெக்டாக வருவாங்க. புரிச்சா? யார் இங்கே தோக்குறாங்கன்னா பயப்படுறவங்க தோப்பாங்க. நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, நீங்கள் ஓஎம்ஆர்லாம் நல்லா பக்கா, நீங்கள் வந்து பக்கா, ஆனால் நீ தோக்கிறது காரணம் பயம். புரிச்சா? சரி சரி ஓகே, அப்போ பயம் மட்டும் தான் காரணம் கேட்டால் இல்லை, பயப்படாமல் போகிறீங்க, ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் இல்லைன்னு கேட்டால் அங்கேயும் நீங்கள் ஃபெயிலியர் தான். புரிச்சா? அதே மாதிரி பயம், நீங்கள் வந்து சொல்றது பயம் இல்லை, ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து கரெக்டாக போட்டீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் டைம் மேனேஜ்மெண்ட், நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். டைம் மேனேஜ்மெண்ட்டும் போச்சுன்னா அங்கேயும் ஃபெயில் தான். புரிஞ்சா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் பாருங்களேன், ஒரு எக்ஸாம்னு எடுத்துட்டா பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. பயப்பட மாட்டீங்களே? சத்தமா கேட்கல, சத்தமா சத்தமா பயப்பட மாட்டீங்களே? கான்ஃபிடன்ட், நம்பிக்கையோடு இருக்கீங்களே, நம்பிக்கையோடு இருக்கீங்களே, ஜெயிச்சோட நம்பிக்கை இருக்குல்ல, டீச்சர் ஆயிடுவீங்களே, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆயிடுவீங்களே. நான் நெக்ஸ்ட் டைமு ஒரு கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஏதாவது ஸ்கூலுக்கு போகும்போது சொல்ல பண்ணி ஒரு 2-3 மாதம் ரிசல்ட் வந்துடும், அப்பாயின்மெண்ட்டாக போட்டுருவாங்க. ஏன்னா எலெக்ஷன் சீக்கிரம் போட்டுருவாங்க. போட்டாங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு ஸ்கூலில் போனால் நீங்கள் எல்லாம் இருக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்குது இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கான்ஃபிடன்ட். புரிச்சா? மூணாவது விஷயம், அதாவது டைம் மேனேஜ்மெண்ட். அதுக்கு ப்ராக்டிஸ், ரெகுலராக ப்ராக்டிஸ். நீ 2 டெஸ்ட்டு போட்டு பாருங்க, மார்க் டெஸ்ட் போடுவாங்க, லிங்க் கொடுக்குறேன், அந்த டெஸ்ட்டு போடுங்க. புரிச்சா? நாலாவது விஷயம், உங்களுடைய என்ன சொல்கிறது அந்த லெவல், உங்கள் அந்த சொல்கிறது அந்த டைம் மேனேஜர் சொன்ன ஓஎம்ஆர் ஷீட். புரிச்சா? ஓஎம்ஆர் ஷீட், அந்த ஓஎம்ஆர் ஷீட், அவங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டை கரெக்டாக ஷேடப் பண்ணி பழகிக்குங்க. இதை பண்ணால் போதுமானது இந்த 10 நாள். புரிச்சா? இதை விட்டுட்டு ரொம்ப கஷ்டமான டாபிக் போட்டுக்கிட்டு ரொம்ப குழப்பி உங்களை வந்து என்ன சொல்கிறது மீன்ஸ் உங்கள் தலையில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடாது. புரிஞ்சா? அவங்க வந்து இன்னொன்று சொல்லி முடிச்சேன், இன்னொன்று கேள்விகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க மீன்ஸ் நிறைய யூடியூப் சேனல் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும்லாம் சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் நினைக்க வேணாம். புரிச்சா? நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, போயிட்டு நிதானமாக ரிலாக்ஸாக போய் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக சொல்கிறேன், நிச்சயமாக நீங்களும் ஒரு மேல்நிலை பள்ளி ஆசிரியர் தான். கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம்.